Hello friends, welcome to Visaga Academy. இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஆறு பார்க்க போகிறோம். வகை நாலு, திட்ட வடிவில் இல்லாத இரு விகிதமுறு எண்களை ஒப்பிடுதல். அதாவது திட்ட வடிவில் இல்லாத, அதாவது இப்போ விகிதமுறு எண்கள் வந்து திட்ட வடிவில் இருக்காமல் இருக்கு இல்லையா, அது ரெண்டையும் எப்படி ஒப்பிட்டு எழுதலாம் அதுதான் பார்க்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நைன் பை மைனஸ் ஃபோர் மற்றும் மைனஸ் டூ பை த்ரீ ஆகியவற்றை ஒப்பிடுக. இதில் மைனஸ் டூ பை த்ரீ ஒரு திட்ட வடிவத்தில் தான் இருக்குது. ஏன்னா கீழே நம்மளுக்கு மைனஸ் இல்லை, பாசிட்டிவ் நம்பர்ஸ் தான் இருக்குது. அதாவது மிகை எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதில் நம்மளுக்கு குறை எண்கள் இருக்குது. அப்போது இங்கே இதை தான் நம்ம வந்து திட்ட வடிவில் எழுதணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. அதை எப்படி எழுதணும்னு நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இதை நம்ம திட்ட வடிவில் இல்லைன்றதை ஃபஸ்ட்டு வந்து ப்ரூஃப் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் திட்ட வடிவில் எழுத ஆரம்பிக்கணும். அதை எப்படி எழுதலாம்? நமக்கு என்ன மேட்டர்னா கீழே மைனஸ் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அப்போ மைனஸ் ஒன்னால் மேல் கீழேயும் மேலேயும் மல்டிப்ளை பண்ணால் மேலே மைனஸ் இருந்தால் பரவாயில்ல, இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ப்ளஸ் ஆயிரும். அப்போது four into minus four into minus one நம்மளுக்கு ஃபோர் அப்படின்னு ஆயிரும். அப்போ மைனஸ் நைன் பை ஃபோர் மற்றும் மைனஸ் டூ பை த்ரீ. இப்போ இது ரெண்டையும் ஒப்பிடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸி. இதுக்கு மீச்சிமா மீசிமா எடுத்துட்டோம்னா இதோட ஆன்சர் நம்மளுக்கு என்னன்னு தெரிஞ்சிரும். அப்போது அப்போ ஃபோருக்கும் த்ரீக்கு மட்டும் தான் எடுக்கிறோம். அப்போது எடுத்துட்டா இதுக்கு பன்னெண்டு வருது. இதை வந்து இதையும் வந்து பன்னெண்டு வர மாதிரி மல்டிப்ளை பண்ணணும், இதையும் பன்னெண்டு வர மாதிரி முடியும். ஃபோர் இன்ட்டு த்ரீ பன்னெண்டு வருது. அப்போ மேலேயும் மூணால் தான் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ minus twenty seven by twelve. இதுக்கும் அதே மாதிரி தான் three into four minus two into four minus eight by twelve. அப்போது இதில் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும், எது பெருசு? ஏன்னா ரெண்டுமே நெகட்டிவ் நம்பர்ஸாக இருக்குது இல்லையா, குறை எண்களாக இருக்குது. அப்போ உங்களுக்கு எதுலன்னு கன்ஃபியூஷன் வரும். நம்ம எப்போவுமே நெகட்டிவ் நம்பர்ஸில் சின்ன நம்பர் தான் அங்கே பிக்கஸ்ட் நம்பராக இருக்கும். வேணா நீங்கள் நம்பர் லைன் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா இது நான் சும்மா தான் குறித்து வச்சுருக்கேன். மைனஸ் எட்டு, இங்கே தான் மைனஸ் இருபத்தேழு வருது. அப்போ இதுதான் நம்மளுக்கு பெருசு. அப்போ மைனஸ் எட்டு தான் பெருசு. அப்போ மைனஸ் எட்டு பை பன்னெண்டு greater than minus twenty seven by பன்னெண்டு, minus twenty seven by twelve ஆகும். அப்போது மைனஸ் எட்டு பை பன்னெண்டு நம்மளுக்கு எதோட தான் இருந்துச்சுன்னா மைனஸ் ரெண்டு பை மூணோடது தான் ஆன்சரே. அப்போ அதான் பெருசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Thank you friends. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. வீடியோஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போட முடியும். எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். Thank you.